ரெண்டு பேரும் என்ன நடக்குது? எனக்கு சாப்பாடு போட இல்லை.
என் ஆசைக்காக வந்துட்டு அம்மா கடல்ல இல்லாம பண்ணி காய்ச்சி நேற்று கூட கிட்ட வாங்க, சாப்பிடுங்க. என்ன சாப்பிடுங்க என்ன?
நாங்கள் அனைவருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் விதுசன். நீங்க அம்மம்மா.
அம்மம்மா
கையக்கல்ல விடுங்க. இப்படி இப்படி இருங்க.
தேவி அம்மம்மா.
அம்மா மாதிரி சரி, விலங்கு போட்ட மாதிரி இருக்கலாம்.
என்ன சொல்லு?
ஓகே, இன்றைய தினம் நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னா வளமை போல வந்துட்டு எங்கண்ட
இன்றைய தினம் எங்க நிக்கிறீங்கன்னு பார்த்தா நாங்கள் எங்கட வீட்டு முத்தத்துல பூக்கண்டு பக்கத்துல இருக்கிறோம்.
சரி இது ஓரத்தான் இருக்கு. ஓகே, இன்றைய தினம் வந்துட்டு வளமை போல வந்துட்டு எங்கண்ட வீட்டு முத்தத்துல இருக்கிறோம், அதாவது பூக்கொண்டு பக்கத்துல. ஏன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு வந்துட்டு வெள்ளிக்கிழமை. அதனால வந்துட்டு வெள்ளிக்கிழமைன்னு சொன்னாலே
இன்றைக்கு ஆடி வெள்ளி என்றபடியா நாங்கள் வாழை இலையில சாப்பிடுவோம்னு முடிவெடுத்து நாங்கள்
ஓ இன்றைக்கு வந்து ஆடி வெள்ளியா, அதோட வந்துட்டு வெள்ளிக்கிழமை என்றாலே வந்துட்டு ஒரு ஸ்பெஷலான நாள் தான்.
தான். அதை விட இன்றைக்கு பேர் ஆடி வெள்ளி.
பேரும் வந்துட்டு ஆடி வெள்ளியாம். அப்போ அதனால வந்துட்டு வாழை இலையில வந்துட்டு மரக்கறி சாப்பிடணும்னு சொல்லி ஆசை.
இன்றைக்கு ஆடி வெள்ளி கொஞ்சம் ஸ்பெஷல் சாப்பாடு.
ஓ வள்ளியில வந்துட்டு மரக்கறி சாப்பாடு இப்படி வாழையில போட்டு சாப்பிடணும்னு சொல்லி ஆசை உண்டு. அதோட வந்துட்டு மரக்கறி சாப்பாடு ஆசைன்றதுக்கு அந்த கடலை கத்திரிக்காய் கறி வந்துட்டு பிடிக்கும்.
விசன் வந்து இன்றைக்கு ஆடி வெள்ளி விரதம். நம்ம மத்தியானம் ஒரு நேரம் சோறும் இரவும் சாப்பாடு, காலமை சாப்பாடு.
ஓ என்ன காலையில சாப்பிடல நான், அது நேரம் போடணும் சாப்பிடல எழும்பல் எழும்பி.
இல்லையே அப்படி சொல்ற விரதம் என்ற சொல்ல
சரியா, அப்போ நான் வந்துட்டு விரதம். அதனால வந்துட்டு அம்மா இப்போ வந்து சமைச்சிருக்கணும்.
விரதம்.
சமைச்ச சாப்பாடை தான் வந்துட்டு நாங்கள் சாப்பிட்றாக்காக இதுல இருந்து கதைச்சு கொண்டிருக்கோம். என்ன மாமா?
இன்னைக்கு இந்த சாப்பாட்டே இந்த ஆடி வெள்ளி அதுவுமா விரதம் என்றபடியா நாங்கள் இதுல வீடியோவோட முடிப்போம்.
ஓ என்னன்னு சொல்ற, சாப்பாடை பார்க்க வந்துட்டு வாயில வந்துட்டு அப்படி ஒரு அந்த கடலை கறியை பார்க்க இன்னும் வந்துட்டு ஆசையா இருக்குது.
நடுவலும் வாயு
ஓகே, தொடர்ந்து வீடியோ பாருங்க. அதுக்கு முன்னே சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் வரீங்கண்டா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் பட்டனை கொடுத்துச்சுன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வரும்.
பெண்ணு சொல்ல
இப்போ நாங்கள் வந்துட்டு சாப்பிடலாம், அதையும் காட்டிட்டு நாங்கள் அப்படி வந்து சாப்பிடுவோம்.
அம்மா தான் போடுறது.
என்ன ஓகே, ஃபர்ஸ்ட்டாக வந்துட்டு இங்கே பாருங்க.
அம்மா போடு.
அப்படியே என்ன கறி சோறு? அது
இது சோறு
பிரியாணி சோறு.
புரியாணி சோறு. அப்படி வந்துட்டு புரியாணி சோறு என்ன மாமா?
ம் ஏ
இப்போ போடாங்க காட்டுவோம் பஸ் எல்லாத்தையும்.
பிரியாணி எல்லாம் மச்சம் போல.
ஆ
அது சோறை சொல்கிறேன் அம்மா. சரி, இது வந்துட்டு குத்தரிசி பிரியாணி. என்ன என்ன அப்படியே எங்களை வந்துட்டு இங்கே கடலை கத்திரிக்காய் கறியை எப்படி பிட்டட்டி வச்சுக்கிறாங்க.
என் தெரியாதானே
கடலை கத்திரிக்காய் மற்ற வந்துட்டு பருப்பு வெள்ளைக்கறி. இங்கே பாருங்க, பருப்பு வெள்ளைக்கறி. அப்படியே வந்துட்டு சோயா மீட்டு, இது வந்துட்டு கரட்டு சம்பல், இது வந்துட்டு கீரை,
சோயா மீட்டு உருளைக்கிழங்கு பிரட்டல், கீரை, மற்றது மிளகாய் பொரியல், பிளாக்கொட்டை பொரியல், மற்றது சோயா மீட்டு பொரியல்.
சுயாமிட்டு கொஞ்சம் சரி சோறு போடட்டே.
சோயா மீட்டு பொரியல்லேருந்து எல்லாமே வந்துட்டு வேறு லெவலில் இருக்குது. இப்போ நேராக அப்படிங்க போனேன். சரி, இப்போ நாங்கள் சாப்பாடை போடுவோம். என்ன மாமா நடுவில் போடுங்க. அப்படி
இதுதான் போடணும்.
புளிஞ்சுவல் அம்மா என்னென்ன இதுக்க போட்டுக்கூடாது?
புளிஞ்சுகள் எல்லாம் கிடக்குன்னு
கொஞ்சம்
புளிஞ்சு
புளிஞ்சு
இது எனக்கு தான் போட சொன்னாங்க. எனக்கு நெஞ்செல்லாம் பெறணும் சாப்பாடு நடுவில்.
அங்கே அங்கே போட
எனக்கு இது வேண்டாம்.
ஆயிரம் அப்போ
குத்தரிசி சோறு
எனக்கு அது
ம் காண காண கணக்கு போடாங்க.
உனக்கு தான் போட்டு கிடக்கேன்.
ம்
இந்த மாதிரி ஆள் சாப்பிடக்கூடாது.
ம் சரி, அம்மம்மா போடுங்க. அம்மம்மாவுக்கு நாங்கள் அப்படி கிள்ளி போடுவோம்.
வை
அம்மா கிட்ட வச்சு சாப்பாட்டை போடுங்க, கொட்டாம
கொட்டே ஏன் கொட்டுறேன் நான்?
ஆ
போடுங்க போடுங்க.
இதை இன்னென்று அள்ளி போகிற மாதிரி கிடக்கம்மா. இது கறி வைக்கிற மாதிரி இருக்கு.
விளையாடுற
நான் கறியை போடுறேன்
கறி முதல்ல வெள்ளை கறி தான் வைக்கிறேன்.
நான் கறிக்க போ முன்னுக்கு கறிதானே போடுற, பிறகுதான் சோறு வை.
இப்போ ரெண்டு பேரும் என்ன நடக்குதுன்னு எனக்கு சாப்பாடு போட இல்லை.
பாருங்க. நீங்கள் சாப்பிடுங்க.
இந்த உதவி சோறு
இங்கே இங்கே கொட்டு பானே விளையாடணும் தூக்கிட்டானே.
கொஞ்சம் கொஞ்சம் கறிக்காது.
ம்
இந்தா
நான் வச்ச இடத்த வைக்கணும்.
கொஞ்சம்.
எனக்கு இப்படி விட்டுறாதே ஐயா கறி என்னாலே இல்லாதடி.
ஓ நல்ல ஒரு கிடக்கு.
எனக்கு அதை பார்க்கத்தான் என்ன செய்யுது. ஐயோ, இங்கே பான் பண்ணி திண்டா
அது சொல்லிட்டு சொல்லிட்டு
ராத்திரி மாதிரி அங்கே பனிப்பம் தூங்குது.
காணும் காணும்.
அதை எடுத்தெல்லாம் சாப்பிடு.
காணுமே.
ஐயோ காணுமோ
காலையில எழும்பிட்டு
சுவாமி.
சோறு கிடாக்கு வீட்டை.
ம்
உங்களுக்கு கறி எலும்பு வைக்க தெரியாது. நான் ரெண்டு அளவளவு.
எனக்கு செய்யாம
அம்மா பார்த்தீங்களா கறி? உங்களுக்கு கறி வைக்க தெரியாதா?
சொட்டு செய்யாம.
ஆமாம்மா, உங்களுக்கு கறி வைக்க தெரியாது. அம்மா சொல்கிறா.
அம்மா விருதன் கீரை வேண்டாமே அப்படி சொல்லக்கூடாது.
எனக்கு வேணாம். ஐயோ வேணாம், கீரை
சொட்டு தின்னணும்.
இன்றைக்கு கீரை தான் சாப்பிடணும்.
கீரை வேணாம்.
சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லடா கீரைய.
அப்படி கறியை விட்டோன்னே பார்ப்போம்.
ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கீரை எடுக்கணும்.
ஆ அப்போ இந்த பூக்கண்டெல்லாம் பிடுங்கி காய்ச்சிருக்கும்.
ஒவ்வொரு கீரை
இதெல்லாம் கீரை தான்.
ஒரு இலக்கறி எடுக்கணும்டா. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இலக்கறி காய்ச்சணும்.
என்னத்துக்காண்டி?
பொன்னாங்கானி
பொன்னாங்காணி
ம்
ஒரு நாளைக்கு பொன்னாங்கானி, ஒரு நாளைக்கு கீரை, ஒரு நாளைக்கு வெள்ளாரை.
அம்மாவுக்கு பிடிக்காது என்ன?
ம் ம்
அம்மாவுக்கு என்ன காணும் காணும் காணும்.
எனக்கு வேண்டாம்.
என்ன வைக்கணும்? சரி, அப்படி போடணும் ஜியா.
அம்மாவுக்கு சம்பல் போடு இல்லையாடா.
கிலோ சடிச்சு மேலே உயர்த்தி இப்படி போகணும். நல்லா உயர்த்தி.
முண்டைங்கிறது.
நான் சரி சரி அப்படி எங்களை ஓகே. அப்போ வந்துட்டு இல்லை சாப்பாடுலாம் போட்டாச்சு தானே நம்ம பையன்.
அம்மாவுக்கு
அம்மா பிலா கூட தான் போட்டாங்க எனக்கு.
அம்மாவுக்கு சம்பல் போடு.
சம்பல் சம்பல்
சம்பல் போடட்டேன்.
இது மிளகா சாப்பிட்றதோ இருந்தாலும் வச்சுக்கிடாது.
நீங்கள் சாப்பிடுவோம்.
காணும்
கீரை வச்சாச்சு. வேறு பிலாக்கோட்டை பொரியல் ஏ நான் சாப்பிடணும்.
எல்லாம் பற்றது என்ன எங்கோண்ணா சப்ப பண்ணி
இங்கே கிட்ட ஒன்று சாப்பாடு மட்டும் காட்டுங்க.
அம்மா போடு.
எந்த சாப்பாடு மட்டும் இங்கே வாங்க. இப்படி வடிவாக இருக்குன்னு என்ன வடிவாக இருக்குன்னு பார்த்தீங்களோ?
அம்மாவுக்கு ஒரு கறி மிஸ் பண்ணுதா? இல்லை
அப்படியே சாப்பிட்டு தான் கிடக்கா. என்ன எல்லாம் சரி சரி எடுங்க ஜீவா.
இல்லை, அம்மாவுக்கு விட இல்லை.
1 2 3 4 கறி.
என்ன கறி
1 2 3. அம்மாவுக்கு சோயா மீட்டு விட இல்லை.
எங்கோடா
சோயா விடுங்க விடுங்கம்மா,
இல்லை வேணாமா
உங்களோட கொண்டு
சாப்பிடுவோம்.
வேண்டாமா.
கடலில் நல்லா அப்படி அவிஞ்சிட்டு.
விருசன் கீரையை குழச்சி சாப்பிடுடா விருசன்.
கீரை சாப்பிட்டு பார்த்தா
ம்
விருசன் கீரையை குழச்சி சாப்பிடு.
நாளை சொல்லுவா கீரை கறி ஆட்ட சொல்லி.
கீரை கறி இல்லை, கீரை இது. நேரம் என்ன என்று நினைக்கிறீங்கள்?
அம்மா
இது 2 மணி. ஆ
சரி.
இல்லை நல்லா கிடக்குடா.
ஆஹா
ம்
விரத கறி கண்டா அது ஒரு
கரட் சம்பலுக்கு அந்த வெங்காயம் எல்லாம் போட்டு நல்லா இருக்கு. மணியா தாங்க.
வெங்காயம் எல்லாம் போட்டு தேசி புளி எல்லாம் விட்டு மரக்கறி என்றால் எனக்கு அந்த மாதிரி விருப்பம் சமைக்க.
எனக்கு மிளகறி கண்டா காணும் தான்.
எனக்கும் பிடிக்கும் மிளகாய்.
யாரை போன சொல்கிறேன்.
ஆ
உண்மையிலேயே வில்சன் கேட்ட உக்காந்து இன்றைக்கு கடலை காய்ச்சணும்.
இன்றைக்கு என் ஆசைக்காக வந்துட்டு அம்மா கடலையில் இல்லாமல் காய்ச்சி நேற்று ஊற போட்டு வண்டி இன்றைக்கு காய்ச்சினு வா.
பாவம் பிள்ளை விரதம் இல்லோ, அப்போ கேட்குற மரக்கறியை காய்ச்சி கொடுக்கணும். மிளகா அது உரைக்காடா சாப்பிட்றா.
ம்
கீரி குழைச்சி சாப்பிடுவார்.
ம்
ஆ
சரி, அம்மா அந்த ஆசைக்காக அந்த கீரையை எடுத்து கொஞ்சம் சாப்பிடுவோமே.
மிளகா சாப்பிட்றது நல்லா கிடக்கும்.
உண்மையாவே கடலை நல்லபடியா பஞ்சு போல அவிஞ்சிச்சு.
ம் ம் ம்
ம்
நந்த வரலை.
எங்காலம் அம்மா தாளிச்சு கொடுத்தனா
ம்
ம் அது கொஞ்சம் தண்ணி கூட முழு உடனே ஒரு வச்சு சோறா, என்ன சோடா,
ம் ம்
பிளேன் சோடா.
பிளேன் சோடா எடுத்து குடிச்சோடான்னு ஒரு வேறு வந்துடுவாங்க.
சரியா சாப்பாடு வேறு லெவல். ம் சரி, கீரை நல்லா இருக்கு.
நான் பாத்தியா, நான்
நான் சாப்பிட்டு
ஆமாம்மா
உண்மையா இந்த மீன் கறி இதெல்லாம் விட நான் மரக்கறி என்ன அது புறம்பாரு விருப்பம்.
ஆமாம், சொல்கிறேன் சாப்பிட நாக்கு நீட்டு சாப்பிடக்கூடாது. என்னதுக்காண்டி?
ஏன் அது நாக்கு நட்டு சாப்பிடுவோம்.
ஒரு நாள் ஒரு கை காட்டக்கூடாது அப்படி.
அது சரி, இப்படி சாப்பிட சில விரிஞ்சு இப்படி நாக்கு அது என்னதுக்காண்டி சாப்பிடக்கூடாது?
ம் எங்க நாட்டு நீட்டப்பா.
இப்படி குழாச்சிட்டு
ம்
வேண்டாம்
ஒரு திட்ட மாட்டீங்க நீங்கள். அன்பா அன்பா. ஆ
வேண்டாம்.
நம்ம குத்தகை சோறு கொண்டு கனகாலமாச்சம்மா. அவங்க ஒரு வேலை தாங்க.
ஆ
ம் இல்லை, நீங்கள் தீத்துங்க அம்மா மாண்டே கடலை கறி.
அம்மா தேத்தி வேணும்.
கடற்கரை விட்டுங்க.
ம்
என்ன சோறு சுத்தி
இந்த மாதிரி தான் வெள்ளையசி கிட்ட கிட்ட ஒன்றும் பெறாது.
பாத்திய
வாசல் வந்தாலும் பள்ளியாச்சு திங்குவா. ஆ
மினுசு
காய்ச்சல் தான் சோறு சாப்பிடணும்.
மினுசு பள்ளிக்கூடத்தால வந்த கையோட
நீங்கள்
ம்
சாப்பிடலாம். அப்படியே காட்டுங்க மினுசு என்ன மாதிரி நிற்கிறான் என்றாலும் திருந்தட்டும்.
அந்த சோத்துக்குள்ள அவைய பிளம்ஸ் எல்லாம் போட்டுறது நல்லா இருக்குது.
கேரட்டு லீஸ்ட்டு மிருசண்டி ஆசைக்கு பிளம்ஸு.
பார்க்குறாக்களுக்கு ஒரு கொடுப்போமே அம்மா.
ம்.
இங்க வாங்க, கிட்ட வாங்க, சாப்பிடுங்க.
உனக்கு ஆக்களோட இருந்து சாப்பிட விருப்பம்?
ம்.
எனக்கு இல்லை, நான் சாப்பிட மாட்டேன்.
ஆ? நான் அவ்வளோ இருந்தாலும் சாப்பிட வைக்கப்பட மாட்டேன்.
நான் இருந்து சாப்பிடுவேன். பசிச்சா இல்லைன்னுட்டு போவேன்.
சாப்பிட்டு பாரு பாவன். ம்.
பெரிய மனுஷன் மாதிரி. உண்மைக்குமே போர் உள்ள சாப்பாடை.
வாங்கோ சாப்பிடுங்கோவன் அனி.
தனி
கடலை பின்னாடி ஃபினிஷ் ஆகுது.
பெரிய கடல் என்ன
ம்.
இதுதான். பச்சை மிளகாய், வெங்காயம், தூள், மாங்காய் எல்லாம் கொட்டி போட்டு கடலை சாப்பிடணும்.
ம் ம் ம்
சுண்டல் சுண்டல் மாதிரி எல்லாம் சுண்டல் தான்.
சுண்டல் மாதிரி இருக்கும். ம்.
மாங்காய் பச்சை மிளகா வெங்காயம் எல்லாம் போட்டா என்ன அம்மா?
ம்.
சுண்டெல்லாம்
ஆ.
மிளகாய் உரைக்குது, உரைக்கலையே, சாப்பிட்டு பார்ப்போமே.
வெள்ளை மிளகா எடுத்து சாப்பிடு.
சாப்பிடுங்க.
உங்களை வச்சு கிடக்கு.
ஆமாம், கடலை ரெண்டு மூணு. உண்மைக்கு அந்த காலத்துல கடலை கறி பிடிக்குமா? அத்தை செஞ்சாண்டே எனக்கு இன்னும் பிடிக்கும்.
அப்போ நான் செய்த கூடா.
இல்லை வேண்டாம் சொல்கிறேன். அம்மா என்ன சாப்பிடாலும் ரெண்டு லட்சத்துக்கு குழைச்சி போடுவா சாப்பாடு.
ம். பிறகு இல்லைன்னா அவுத்து மாதிரி
ம். கடலை கறி கொஞ்சம் விடம்மா,
புலசாதம் புலசாதம்
கடலை கொஞ்சம் விடுங்க.
இந்த
குழம்பு.
மற்ற
பா
ஒரு உடல் மிதக்கிறதான்.
ஆ.
உங்களோட மரக்கறி.
இப்போ என்ன செய்யணும்? அப்படி சாப்பிட்டுன்னு இருக்கேங்க, இப்படியே யாரும் சோறு எடுத்து வந்துடணும்.
ஓ, ஒரு நாள் சோறா குடிக்க
சாப்பிடு தங்க தங்க.
சரி.
கூட பிள்ளைஞ்சோடா கிடந்தாரே.
ம்.
ஆ, என்ன கிட
அது குடிக்கிற நேரம் தண்ணி குடிக்கலாம்.
அம்மா கொடு. ம்.
ம். என்ன?
என்ன குழாக்கிதான் சோத்தை.
அம்மம்மா மல்லிகை சாப்பிட இல்லையிலே, ஒரு
ம்.
ஏ நம்மம்மாக்கு மனம் இல்லையே.
ஒரு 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 வந்தாங்க.
மனம் இல்லாம இல்லைடா செஞ்சு.
ஒரு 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 ஆ என்ன சாப்பிட்றீங்க? என்ன
நாங்கள் இல்லாத நேரம் சாப்பிடுவோம். அடுத்து
ம் சாப்பிடுங்க.
ஆ அப்படி என்ன இது உண்மை ருசியாக தான் கிடக்கு.
ம்
என்ன
ஓ சிரமமாக கிடக்கு. அது நானும் இப்போ சீத்தினோடையே எல்லாம் கிடக்கு.
இல்லை சார்,
என்ன மாமா நான் சீத்தினோடையே எல்லாம் கிடக்கு. என்ன
இல்லை உள்ள சோறு நல்லா நான் இல்லை பேட்டில் செஞ்சேன்.
செய்ய ரெண்டு பேரும் பாருங்க. அந்த டேபிள்னு தெரியும் இப்போதைக்கு ரெண்டு பேரும் குழாச்சிட்டேன் சாப்பாடு.
ஓ கொஞ்சம் சாப்பிடும்.
மிளகறி என்ன குழாச்சி தான் சாப்பிட்றோம்.
ம்
கிள்ளி கிள்ளி சாப்பிட்றது இல்லை.
ஒவ்வொரு கடையிலையும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டா டேஸ்ட்.
ம் இந்த குழாச்சி.
சரி ஓகே, நாங்கள் சாப்பிட இருக்காம சாப்பிட்டு தொடருவோமே.
ம்
ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்துட்டு எல்லாருமே சாப்பிட்டு முடிஞ்சுதுன்னு.
அம்மா அங்க எல்லாம் மிச்சத்தையும் குழாச்சி குழாச்சி.
நான் சாப்பிடுவேன், நானும் சாப்பிட்டேன்.
எத்தனை தரம் தான் போட்டு குழப்ப.
உசிரே நீதானே நீதானே. ஆமா வாங்க அம்மா சாப்பிட்டாச்சு. சரி ஓகே இப்போ வந்துட்டு அம்மா அங்கே நைஸாக வடல சோறு சாப்பிடுது.
கோழிக்கடா.
அது கோழிக்கடா குழச்சி கூட சாப்பிடுறது கோழிக்கடாவாம்.
ம்
ஓகே அம்மை வந்துட்டு நல்ல வடிவா வந்துட்டு சாப்பிட்டாச்சு. வயிறு வந்துட்டு எலும்பிடா கொஞ்ச நேரத்துக்கு அப்படி இருக்க வேண்டியது இல்லை சமைக்க மட்டும் அப்படி இருந்துட்டு போய் வீடியோ எடிட் பண்ண.
அவங்க
சரி ஓகே இவ்வளவுதான் வந்துட்டு இந்த வீடியோ. இந்த வீடியோ கருத்துக்களையும் வந்துட்டு மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்க.
மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
அம்மா வேற என்ன சொல்ல போறீங்களே அம்மா?
இல்ல பாருங்க இந்த கரிசோறு
என்ன கேட்டு நீங்களே அம்மா உங்களுக்கு விருப்பமான பாட்டுன்னு பாட சொல்லி.
இல்ல அப்படி நான் கேட்கல.
ஆ
இந்த கரிசோறு அப்படி பார்க்க நல்லா இருந்தது.
தண்டை கறி சோறு அம்பாருங்க கதை அம்மம்மா.
நான் சமைச்சதானேடா
அது பார்த்தா காணும், சாப்பிட்டு பார்த்தாலே தெரியும்.
அதான் வர்றீனம் இல்லையே சாப்பிட்டு பார்த்தா சரி இருக்காதாம்னா நான் என்ன சொல்றேன், சாப்பிட்டா சரி இருக்காதா உங்களுக்கு சாப்பாடு?
பார்க்க தெரிக்கிறாளே நல்லா தான் இருக்கும்.
அது
சாப்பாடு சரியில்லாட்டா இந்த இலையில சாப்பாடு விரிசல் அப்படியே வச்சிருப்பான்.
அதானே பொட்டியாச்சு தானே இப்போ நைட்டி அம்மா தட்டமாக்கணும் அந்த சாப்பாடு கடலை கறி போகிற லெவலில் விட்டாக்குது.
ஓகம் தின்னுட்டானே என்ன ஓகம் தின்னா இல்லை.
அப்போ நானும் வந்துட்டு நல்லா இருக்கணும் வாட்டியா சாப்பிட்டேன்னு என்ன இந்த வீடியோவை வந்துட்டு நான் சாப்பிட்டது எப்படி இருக்குன்னு பார்க்கணும்னு சொன்னால் நான் வீடியோ எடிட் பண்ணேக்கல சாப்பிட்றத பார்த்தா எனக்கு திருப்பி பசிக்கும், திருப்பி சாப்பிடுவேன் போய் அப்படி இருக்கும் சாப்பாடு.
இப்ப இந்த சாப்பாடு
அப்படித்தானே ஒவ்வொரு முறையும் நல்ல விருந்து மாதிரி பிரச்சனைண்டா உடனே நான் சாப்பிட்டு இருக்க வாயெல்லாம் துணைக்க தேவை.
மீண்டும் ஒரு வீடியோ சமையல் சாப்பாட்டோட ஆடி என்ன ஆடிய மாசம்லன்ட்டு பார்ப்போம்.
அப்பாண்ட கோஷத்தில் ஆடி அமாசை ஆடி அமாவாசைக்கு பார்க்கலாம். ஓகே இதோட வந்துட்டு இந்த வீடியோ நான் முடிச்சு கொள்வோம். எங்க சேனலுக்காரன் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதிலே பெல் பட்டனை கொடுத்துச்சுன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். இதோட இந்த வீடியோ நான் முடிச்சு கொள்வோம். அம்மா ஒரு பாய் கடையோம்.
இங்க அப்படியே பினிஷ் இருக்கா.
பாய்.
பாய்.
பாய்.